घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं वादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राहिर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் தேதி வரை குரு பகவானுடைய வக்ர நிலை. இந்த குரு பகவானின் வக்ர நிலை ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் என்ன பலன் நடக்குதுங்கிறத ஒரு பொது குறிப்பாக ஆய்வு செய்வோம். பொதுவாக நாம் ஒவ்வொரு காணொளியிலும் சொல்லக்கூடிய பதிவு மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன். ஒரு தனி நபரினுடைய ஜாதகத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது அவருக்கு என்ன திசா புத்தி நடக்குது, ஆறாம் வீடு எட்டாம் வீடு பன்னெண்டாம் வீட்டிற்குரிய திசா புத்தி நடக்குதா, இதை முதல்ல ஆய்வு செய்துக்கணும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில். அப்படி நடக்கும் பொழுது இந்த கோல்சார கிரக நிலைகளினுடைய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நல்ல திசா புத்தி இருக்குது, நல்ல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோல்சாரத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். இதை முதல்ல ஒரு குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் இப்போ நிறைய பதிவுகள் சொல்லிகிட்டே வரோம். முக்கியமாக இந்த குருவை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்ச்சிகள், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய நிலையை ரொம்ப ஆய்வு செய்வோம். கல்யாணமாகட்டும், வேலை கிடைக்குமா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த குருவை நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் இந்த குரு பகவான் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையும் கோல்சாரத்தில் அவர் அவர்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய நிலையையும் ரொம்ப ஆய்வு செய்து பலன் எடுப்போம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கிரகம், முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை. இவர் இந்த காலங்களில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் சிலருக்கு குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார், அதையெல்லாம் ஆய்வு செய்துக்கணும்.
யோக திசை நடக்குதா அவயோக திசை நடக்குதாங்கிறதையும் ஆய்வு செய்துக்கணும். ஆகையினால ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிட்டு இப்போ நாம் பேசக்கூடிய கோல்சார கிரகநிலைகளையும் நாம் சேர்த்து பலன் எடுத்துக்கணும். சொல்லக்கூடியது பொது பலன்கள் தான். ஒவ்வொரு ராசியினருக்கும் பொதுவான பலன்கள் சொன்னாலும் ஒரு மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டையும் இணைக்கின்ற பொழுது தான் நமக்கு ஒரு முழுமையான பலன்கள் தெரியும். இப்போ நம்ம பேசக்கூடியது ஒரு முப்பது சதவிகிதம் வரைக்கும் இந்த கோல்சார பலனும் ஒரு பங்களிக்கும். அதற்காக இந்த குறிப்புகளெல்லாம் நம்ம நிறைய தொடர்ந்து பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு குறிப்புலையும் நாம் பேசக்கூடியது பொது பலனாக எடுக்கிறோம். ஏன்னா எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க, அதில் இந்த பன்னெண்டு ராசிக்குள்ளார தானே அத்தனை கோடி மக்களும் அடங்குவாங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனாக இருக்கும். அதை தான் ஜனனகால ஜாதகத்தையும் அந்த மனிதர் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தையும் எடுத்துட்டு கோல்சார கிரக நிலைகளை உள்ள ஆய்வு செய்து இரண்டையும் இணைக்கும் பொழுது தான் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறத நாம் ஆய்வு செய்ய முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது குறிப்பாக பேசுவதற்கு. இருந்தாலும் நம்ம கோல்சார கிரக நிலைகளை ஒவ்வொருவருக்கும் முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பன்னெண்டு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் குறிப்புகளை ஆய்வு செய்வோம். எல்லா பலனையும் ஜாதகத்தையும் இணைச்சி எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா போவோமே. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய வக்ர காலம் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாமே. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறுக்குரியவர் எட்டில் இருக்கிறார். உண்மையிலே துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இது. வந்து மறைவு ஸ்தானம் மூன்றுன்னு சொல்லக்கூடியதும் ஆறுன்னு சொல்லக்கூடியதும் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறுக்குரிய கிரகம் மறைஞ்சிருக்கார். இதுவே ஒரு பெரிய பலம் தான். குருவினுடைய வக்ரம்னு சொல்றது இன்னும் அற்புதமான பலன்களை தான் துலாம் ராசி நண்பர்களுக்கு கொடுக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம். கொஞ்ச நாளாவே எனக்கு பொருளாதார நிலை சரியா இல்லை, துலாம் ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் குறிப்பாக பொருளாதாரம் சரியில்லை, குடும்பத்தில் ஒரு இணக்கம் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது அற்புதமான காலம். நல்ல அதிர்ஷ்டத்தையும் பொருளாதார மேம்பாட்டையும் கொடுக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளாக எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் இணக்கம் இல்லை, எங்களுடைய கொஞ்சம் குறைபாடுகள்லாம் இருக்குது, எங்களுடைய பேச்சில் ஏதோ ஒரு சின்ன சின்ன சண்டைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய வக்ர காலம் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியாக இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குரு வக்ரமாகிறது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் மட்டுமில்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரு நல்ல மங்களகரமான செய்தி, குடும்பத்தில் ஒரு சுபமான செய்திகளெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். முதல்ல இதுவே ஒரு நல்ல தெளிவாக இருந்துக்க வேண்டியது அவசியம். மூணு ஆறுக்குரிய குரு வக்ரமாயிட்டாருங்கிறது உண்மையிலே துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம்.
சரி, ஏதாவது விரயங்கள் நடக்கும், நிறைய விரயங்கள் நடந்துக்கிட்டே இருந்ததுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சுப விரயங்களாக மாறக்கூடிய காலம். ஏதாவது ஒரு சுப விரயங்கள், வீடு கட்டுறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, ஆபரண சேர்க்கை ஏற்படுத்திக்கிறது, இந்த மாதிரி விரயம் நடந்தாலும் அது ஒரு சுப விரயமாக நடக்கக்கூடிய காலம். கட்டிடங்கள் கட்டலாம், ஆபரண சேர்க்கையை ஏற்படுத்தலாம், ஏதாவது இடம் வாங்கலாம், தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்யலாம், தொழிலுக்கு தேவையான இயந்திரங்களை வாங்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்திற்கு முதலீடு செய்வதற்கும், அதே போல் ஆபரண சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இந்த மாதிரிலாம் ஏற்படுத்தக்கூடிய செலவுகளாக அமைஞ்சதுன்னா இந்த காலகட்டங்கள் இன்னும் சிறப்பான விஷயங்களை அமைக்குதுன்னு அர்த்தம். குருவினுடைய வக்ரம் நமக்கு நன்மையான பலன்களை இன்னும் கொடுக்குது. நமக்கு எப்படியாவது விரயங்கள் நடக்கணும்னா இருந்தாலும் அது சுப விரயமாக போகிறது உண்மையிலே சிறப்பான விஷயம் தானே. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவன கவனமாக இல்லை, அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் ஏற்படுது, இப்படியெல்லாம் நினைத்திருந்தாங்கன்னா இது போல் அமைப்புக்கெல்லாம் அந்த எந்த வீட்டில் இருக்கோ துலாம் ராசி நண்பர்களுக்கு தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சிந்தனைகளும் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு வக்ர நிலையில் இருக்கும்போது ஏற்படுத்துகிறார். ரொம்ப நாளாக அலைச்சலாக இருந்தது, சின்ன சின்ன விபத்துகள் எல்லாம் ஏற்பட்டது, வாகனத்தை மாற்றலான்னு சிந்தனையில் இருந்தோம். இவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான நிலை. குரு பகவான் துளாராசி நண்பர்களுக்கு வக்ரமாகிறது உண்மையிலே சிறப்பான அற்புதமான பலன்கள் தான் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு. சரி, எதுலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதும் வேணும் இல்லையா? ஒரு கிரகம் நன்மையை மட்டுமே செய்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இல்லை, எது எதுலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதையும் சில குறிப்புகள் நாம் அறிஞ்சு வச்சிருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஜோதிஷம் முன்கூட்டி அறிஞ்சுக்கிட்டா அதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு, அதை சார்ந்த ஒரு கவனம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவுகளெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். சரி, குருன்றவர் தனக்காரகன், குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் புத்திரக்காரகன், இதையெல்லாம் சொல்கிறோம். உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க தினமும் கையில் பணம் புழங்குது, தினமும் கையில் பணத்தை செலவு செய்கிறோம் அல்லது பொருள் பணத்தை வாங்குகிறோம், இந்த மாதிரி துறை சார்ந்தவங்கள், அதே போல் வங்கியில் இருக்கக்கூடியவங்க, அதில் கேஷியராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் எல்லாருக்குமே. பொதுவாக குரு பகவான் வக்ரமாயிடுச்சுனாவே இந்த பொருளாதாரம் சார்ந்த துறை சார்ந்தவர்களெல்லாம் கவனமாக இருக்கணும். ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிக கவனத்தை எடுத்துக்கணும். ஆன்மீகம் சார்ந்த பணி, ஆன்மீக சேவை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா பாதிப்புகள் எதுவும் பெரிய அளவில் இருக்காது. எதை சார்ந்த விழிப்புணர்வு வேணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் மறுபடியும் சொல்கிறேன். துலாம் ராசி நண்பர்களுக்கு குரு வக்ரம் சொல்லக்கூடியது அற்புதமான காலம்தான். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.